Alleluia, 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 Alleluia.
Let us seek the intercession of our Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிந்துரை நாடி நாம் இந்த வேளையில் முழு மனதோடு ஜெபிப்போம்.
Lord, help us to understand more the life of your mother.
ஆண்டவரே, உமது தேவ தாயின் சித்தத்தை புரிந்து கொள்வதற்குள்ள ஆற்றலை எங்களுக்கு நீ தாரும்.
We seek all the intercession of all angels and saints.
வானதூதர்களுடைய அனைத்து புனிதர்களுடைய பரிந்துரை நான் நாங்கள் இந்த வேளையில் நாடுகின்றோம்.
Seeking the intercession with our mother, let us pray.
தேவ தாயின் பரிந்துரை நாடி நாம் சேர்ந்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
Dear brothers and sisters in Jesus Christ,
இயேசுவில் பிரியமானவர்களே,
as we know, for Christians, we have three mothers.
கிறிஸ்துவ மக்களை பொறுத்து எத்தனை தாய்மார்கள் இருக்கின்றார்?
Three mothers we have.
இறை பிள்ளைகளை பொறுத்து மூன்று தாய்மார்கள் இருக்கின்றார்.
First is our own mother who gave us birth to this world.
ah பிரியமானவர்களே, நாம் அனைவரும் நம் தாயின் வயிற்றில் உருவாகி நாம் இந்த உலகத்துக்கு வந்திருக்கின்றோம். அதுதான் நம்ம முதல் தாய், நம் பெற்றோர், நம்மை பெற்றெடுத்த தாய்.
Secondly, our Mother Church, through which we born to the our Lord through baptism.
ரெண்டாவது தாய் எது? திருச்சபை. திருச்சபை ரெண்டாவது தாயாக நாம் இருக்கின்றோம். திருமுழுக்கு வழியாக நாம் திருச்சபையின் உறுப்பினர்களாக நாம் பிறந்தோம்.
Thirdly, our Mother Mary, who Jesus gave us at the foot of our cross.
மூன்றாவது தாய் தேவதாய். திருச்சிலுவையின் இயேசு உயிரை கொடுத்து, திருச்சிலுவையில் உயிரை கொடுத்து இயேசு யோவானிடம் சொன்னார், இதோ உம் தாய்.
So by this, we have three mothers, our own mother, the Mother Church, and Mother Mary.
எத்தனை தாய்மார் இருக்கு நமக்கு? ஆ, மூன்று. யாரெல்லாம்?
நம் தாய், திருச்சபை, அன்னை மரியாள்.
So we read in the book of Sirach, chapter three, verse five.
Sirach ஞான புத்தகம் மூன்றாம் அதிகாரம்
அஞ்சாம் திருவசனம்.
அஞ்சாம் திருவார்த்தை. யாராவது வாசிங்க. ஆ ஆ
Whoever glorifies their mother is one who lays up treasure.
ஒரு முறை கூட வாசிங்க. ஆ மதிப்போர்க்கு ஆ ஆ ஆ அவர்களுடைய மன்றாட்டு கேட்கப்படும்.
So it is when we glorify these mothers, we lay up treasures in heaven.
பிரியமானவர்களே, நாம் இந்த மூன்று தாய்மார்களையும் மாட்சிப்படுத்தும் பொழுது விண்ணகத்தில் நமக்கு என்ன கிடைக்கின்றது? விண்ணக சொத்து, ட்ரெஷர், விண்ணக சொத்து நமக்கு கிடைக்கின்றது.
Especially it is through our Mother Mary.
விசேஷமாகவே அன்னை மரியாள் வழியாக நாம் பரிந்துரை நாடி ஜெபிக்க வேண்டும்.
We all seek salvation, and the salvation that we seek is brought through our Jesus Christ.
இறை பிள்ளைகளான நாம் நிலை வாழ்வே நாடுகின்றோம். நிலை வாழ்வு நமக்கு தந்தது இயேசு கிறிஸ்து தான்.
To reach this salvation, Jesus Christ, the most efficient and easy way is our Mother Mary.
நிலை வாழ்வின் ஊற்றாம் இயேசுவில் இயேசுவிடம் நாம் வருவதற்கு அன்னை மரியாள் ஒரு சிறந்த வழியாக இருக்கின்றது.
So we find an vision of Saint Don Bosco.
Don Bosco, புனித ஜான் போஸ்கோ அவருக்கு ஒரு கனவு, அவர் ஒரு கனவில் ஒரு காட்சியை பார்த்தார்.
He saw the great throne of our Lord at a distance from him.
ஆண்டவருடைய அரியணை வெகு தொலையில் இருப்பதை அவர் அந்த கனவில் பார்த்தார்.
So he wanted to get near this throne of our Lord. So he tried to get near this throne.
ஆண்டவருடைய அரியணையின் அருகாமைக்கு கடந்து செல்ல அவர் முயற்சி செய்தார்.
But as much he tried, but he was not able to reach the throne of our Lord.
ஆனால் அவர் பல முயற்சி எடுத்தும் ஆண்டவருடைய அரியணைக்கு அருகாமையில் கடந்து செல்ல அவரால் இயலவில்லை.
Then he saw the throne of a Mother Mary at a far distance.
அன்னையின் அரியணையை அந்த கனவில் அவர் பார்த்து கொண்டார்.
So he thought, though I cannot reach the throne of our Lord, why not I go and reach the throne of our mother?
தந்தையாம் கடவுளின் அரியணையை என்னால் அணுக இயலவில்லை, ஆனால் அன்னையின் அரியணையை நான் அணுகுவோம் என்று புனித ஜான் போஸ்கோ தன்னுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு முயற்சி எடுத்தார்.
So he went to the throne of our Mother Mary, and when she, when he stood before this throne of our Mother Mary, he find it was really the throne where he reached was the throne of our Lord.
அன்னையின் அரியணைக்கு முன்பாக அவர் கடந்து சென்ற பொழுது அவர் தன்னுடைய உள்ளத்துக்குள் புனித ஜான் போஸ்கோ உணர்ந்து கொண்டார், உண்மையாகவே அது ஆண்டவருடைய அரியணை என்று.
So he understand the easiest way to reach the God is through Mother Mary.
புனித ஜான் போஸ்கோ ஒரு உண்மையை புரிந்து கொண்டார், ஆண்டவருடைய அரியணையை அணுகுவதற்குள்ள எளிதான வழி அன்னை மரியாள் என்று.
Sometimes we find that we doubt whether when we seek the intercession of our Mother Mary and praise her, is God really pleased with us?
பல நிமிடங்களிலும் நம்முடைய மனதில் சந்தேகம் வரலாம். என்ன சந்தேகம்?
If we seek the intercession of Mother Mary and praise her, will God really like or pleased with that?
நாம் தேவ தாயின் பரிந்துரை நாடுவது ஆண்டவருக்கு மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒன்றா என்ற அந்த சந்தேகம் நமக்கு வரலாம்.
So the church fathers used to speak about an image of Jesus and Mother Mary.
திரு அவையின் மூப்பர்கள் பல அடையாளங்களை பற்றி பேசுகின்றார்.
One is with comparing Jesus and Mary with sun and moon.
இயேசுவேயும் அன்னை மரியாளையும் நிலாவாகவும் கதிரவனாகவும் அந்த அடையாளங்கள் வழியாக பேசுகின்றார்.
As the moon reflects the light of sun, Mother Mary reflects the glory of our Lord.
நிலா அந்த ஒளியை பெறுவது எங்கிருந்து? சூரியனிலிருந்து தான் இந்த நிலா அந்த ஒளியை இலவசமாக பெறுகின்றது.
And then likewise, the Mother Mary reflects the glory of our Lord Jesus itself.
அன்னை மரியாளும் இயேசுவின் ஒளியை நமக்கு பகிர்ந்தளிக்கின்றார்.
So it is when we see the praise and glory, we are really glorifying the Lord who gave all this to Mother Mary.
அன்னை மரியாளுக்கு நாம் புகழ்ச்சி செலுத்தும் பொழுது ஆண்டவருக்கு தான் நாம் புகழ்ச்சி செலுத்துகின்றோம்.
Again, we know when we went to an art gallery to see the art, uh, the paintings there, there will be the artist and also his masterpiece will be exhibited.
நமக்கு தெரியும், இந்த ஓவியங்கள், ஆர்டிஸ்ட், அந்த ஆர்ட் கேலரிக்கு நாம் செல்லும் பொழுது நிறைய ஓவியங்களை நாம் பார்க்கின்றோம்.
There we may not go and praise the artist, but we will be admonished at the masterpiece of the artist.
அந்த படத்தை வரைத்தவரை நாம் we don't praise, but அந்த அந்த மாஸ்டர் பீஸை நாம் புகழுகின்றோம்.
Masterpiece. Like that, Mary is the great masterpiece creation of our Lord.
அன்னை மரியாள் ஆண்டவரின் மாஸ்டர் பீஸாக இருக்கின்றாள்.
So when we praise and glorify, we are really place, praising our Lord.
அன்னை மரியாளுக்கு நாம் புகழ்ச்சி செலுத்தும் பொழுது ஆண்டவருக்கு தான் நாம் புகழ்ச்சி செலுத்துகின்றோம்.
Again, we look, when we look, we find that what is really the relation of Mother Mary with the Trinity.
ஆண்டவருக்கும் மத அன்னை மரியாளுக்கும் மூவரு கடவுளுக்கும் இடையே இருக்கின்ற உறவு என்ன என்று நாம் சிந்தித்து பார்ப்போம்.
We know for the Father God, she is the beloved daughter.
தந்தையாம் கடவுளுக்கு அன்னை மரியாள் அந்த மகளாக இருக்கின்றார்.
For the Son, Jesus Christ, she is the mother.
இயேசுவுக்கு தாயாக அன்னை மரியாள் இருக்கின்றாள்.
For the Holy Spirit, she is the spouse.
பரிசுத்த ஆவிக்கு மணவாட்டியாக அன்னை மரியாள் இருக்கின்றாள்.
And we know when we go to a typical family and call out the name of the daughter of the family,
நாம் ஒரு வீட்டுக்கு சென்று அந்த வீட்டின் அந்த மகளுடைய பெயரை நாம் அழைக்கும் பொழுது
it will not be the daughter who will be coming and answering us, but the father will come out and ask, who are you and what you want?
மகள் வெளியே வந்து நமக்கு பதிலளிப்பதில்லை, மாறாக தந்தை அந்த வீட்டுக்கு வெளியே வந்து பதில் தருகின்றார்.
And if it is a spouse and we are calling her name, it will be the husband who will be coming out and asking, who are you and what you want?
மணமகளின் பேரை நாம் அழைக்கும் பொழுது மணமகன் அந்த வீட்டுக்கு வெளியே வருகின்றான்.
And if it is the mother, the son, elder son will come out and ask, who are you and what you want?
தாயை நாம் அழைக்கும் பொழுது முதிர்ந்த மகன் வெளியே வந்து நமக்கு பதில் தருகின்றான்.
Likewise, when we call upon the name and seek the intercession of our Mother Mary, the,
பிரியமானவர்களே, தேவ தாயின் பரிந்துரை நாம் நாடும் பொழுது
the first response will be from our Father in the heaven.
முதல் நமக்கு பதில் கொடுப்பவர் தந்தையாம் கடவுள்.
Then his Son will come and ask,
மகனாம் இயேசு இரண்டாவதாக நமக்கு பதில் கொடுப்பார்.
and then the Holy Spirit will come and ask.
தூய ஆவி நமக்கு பதில் கொடுத்து ஆசீர்வதிப்பார்.
So when we seek the intercession of Mother Mary, we are really seeking the intercession of the Trinitarian God.
பிரியமானவர்களே, அன்னை மரியாளின் பரிந்துரை நாம் நாடும்போது மூவரு கடவுளின் பரிந்துரையை நாம் நாடுகின்றோம்.
We can see this clearly in the prayer of Hail Mary.
இது ஆ, அந்த அன்னை மரியாளின் ஜெபம், அருள் நிறைந்த மரியே வாழ்க என்ற ஜெபத்தில் இதை நாம் பார்க்கின்றோம்.
The first part of the prayer, Hail Mary, full of grace, the Lord is with you.
அந்த முதல் பகுதி அருள் நிறைந்த மரியே வாழ்க என்ற பகுதி,
We find it is a words that was uttered by the angel to Mother Mary.
Gabriel வானதூதர் அன்னை மரியாளை பார்த்து சொன்ன வார்த்தை தான் அந்த ஜெபத்தின் முதல் பகுதி.
So it is really not the words of the angel, but the Heavenly Father.
இது அந்த வார்த்தையானது வானதூதரின் வார்த்தை கிடையாது, மாறாக தந்தையாம் கடவுள் வானதூதர் வழியாக அஹ், பொழிந்த வார்த்தை தான்.
So when we say these words, we are really repeating the words of our Heavenly Father.
பிரியமானவர்களே, இந்த ஜெபத்தை நாம் அஹ், சொல்லும் பொழுது தந்தையாம் கடவுளின் வார்த்தையை நாம் அறிக்கையிட்டு ஜெபிக்கின்றோம்.
The second part we find, blessed are you among women, and blessed is the fruit of your womb, Jesus.
அந்த ஜெபத்தின் இரண்டாம் பகுதி பெண்களுக்குள் பேறு பெற்றவள் நீரே என்ற அந்த பகுதியானது,
We find it was a words uttered by Elizabeth to Mother Mary.
அன்னை மரியாளை உற்று பார்த்து கொண்டு எலிசபெத் அம்மாள் அஹ், ஏறெடுக்கின்ற ஜெபம்தான் அந்த இரண்டாம் பகுதி.
We find in the gospel it is written, when Elizabeth was filled with Holy Spirit, she shouted with joy.
திருவிவிலியத்தில் நாம் பார்க்கின்றோம், எலிசபெத் அம்மாள் பரிசுத்த ஆவியினால் முற்றிலும் நிரம்பப்பட்டு அந்த வார்த்தையை எடுத்துரைத்ததை பற்றி.
So it is really the words of Holy Spirit.
பிரியமானவர்களே, எலிசபெத் அம்மாளின் வார்த்துழி அல்ல, மாறாக பரிசுத்த ஆவியின் அ, அ, வார்த்தை தான் அந்த ஜெபம்.
So when we say, we are repeating the words of our Holy Spirit.
நாம் இந்த ஜெபத்தை நாம் சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவி நமக்கு கொடுத்த அந்த ஜெபத்தை நாம் எடுத்து உரைக்கின்றோம்.
And both these part is not just referring to Mother Mary, but to our Lord Jesus Christ.
இந்த ரெண்டு பகுதியும் இயேசுவே நமக்கு சுட்டி காட்டுகின்றது.
So it is really a Trinitarian prayer.
பிரியமானவர்களே, இந்த ஜெபமானது மூவரு கடவுளின் ஜெபம்தான்.
And the second part, we are seeking the intercession for the whole sinners of the world.
இரண்டாம் பகுதியில் நாம்
We are seeking for the intercession of all the sinners.
ஆ, எல்லா பாபிகளுக்காக நாம் ஆ, பரிந்து பேசி இந்த இரண்டாம் பகுதியில் ஜெபிக்கின்றோம்.
If there is an eighty, eighty million people in the world, there will be eighty million sinners.
இந்த உலகத்தில் எயிட்டீன் மில்லியன் மக்கள் இருந்தால் நமக்கு தெரியும், எல்லா மக்களும் பாபிகள் தான்.
So it is really, we are seeking the intercession for the whole entire world.
பிரியமானவர்களே, இந்த ஜெபத்தை, அருள் நிறைந்த மரி என்ற ஜெபத்தை நாம் சொல்லும் பொழுது இந்த உலகம் முழுவதும் இருக்கிற எல்லா பாபிகளுக்காக நாம் பரிந்து பேசுகின்றோம்.
So it is most powerful and efficient prayer we have, we are seeking the intercession of Trinity for the world.
பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே சிறந்த சக்தி வாய்ந்த ஜெபம்தான் அருள் நிறைந்த மரியே என்ற ஜெபம். மூவரு கடவுளின் பரிந்துரை நாம் நாடி இந்த ஜெபத்தில் நாம் ஜெபிக்கிறோம்.
And again, we know, so we find that praising the Mother Mary is very pleasing to our Lord.
அன்பார்ந்தவர்களே, அன்னை மரியாளை நாம் போற்றி புகழும் போது அந்த போற்றி புகழுதல் இயேசுவுக்கும் புகழ் சேர்க்கின்றது.
And also, if we are speaking against the mother, it will not be pleasing for our God.
பிரியமானவர்களே, அன்னை மரியாளுக்கு எதிராக நாம் செயல்படும் பொழுது அது இயேசுவுக்கும் எதிராக நாம் செயல்படுகின்றோம்.
For she is God's daughter, mother and spouse.
பிரியமானவர்களே, அன்னை மரியாள் ஆண்டவரின் மகள் பான்.
And also we know, if someone speaks against our mother, we will not be also liking.
நம்மை பெற்றெடுத்த தாய்க்கு எதிராக நாம் பேசும் பொழுது அது வந்து நமக்கும் கஷ்டத்தை தருகின்றது.
So if we are speaking against Mother Mary, we are speaking against the mother of God and our own mother.
பிரியமானவர்களே, அன்னை மரியாளுக்கு எதிராக நாம் பேசும் பொழுது தேவ தாய்க்கு எதிராக, நம் தாய்க்கு எதிராக நாம் பேசுகின்றோம்.
So let us be come to the awareness that we have a strong, powerful mother in heaven.
பிரியமானவர்களே, நமக்கு ஆக பரிந்து பேசுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த தாய் நமக்கு விண்ணகத்தில் இருக்கின்றதே நம்முடைய அன்றாட வாழ்வில் உணருவோம்.
So we must try to be her faithful children.
அன்னையின் நம்பிக்கையான பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்தில் வாழுவோம்.
So Saint Vincent de Paul will say, if we try to be her faithful children, she will be always a loving mother for us.
புனித வின்சென்தியார் இவ்வாறு கூறுகின்றார், அன்னை மரியாளுக்கு நாம் கீழ்ப்படிந்து, அன்னை மரியாளுக்கு கீழ்ப்படிந்து நாம் வாழும்போது நாம் அன்னை மரியாளின் பிரிய பிள்ளைகளாக நாம் மாறுகின்றோம் என்று.
So we find the Gospel of Saint John chapter nineteen verse twenty-seven.
யோவான் நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் திருவார்த்தை.
So we find that John took Mother Mary to his home.
பிரியமானவர்களே, திரு புனித யோவான் அன்னை மரியாளை தன் தாயாக ஏற்றுக்கொண்டான்.
So likewise, we must take this Mother Mary to our hearts and to our home.
புனித யோவானை போலே அன்னை மரியாளை நம்முடைய இதயத்தில், நம்முடைய குடும்பத்தில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
So if we are taking our Mother Mary to our home, will there be any problems?
அன்னை மரியாளை நம் குடும்பத்திற்கு நாம் அழைத்து செல்லும் பொழுது நம்முடைய குடும்ப வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பிரச்சனைகள் நீங்கிவிடும்.
Even if we take Mother Mary, there can be problems in our life.
அன்னை மரியாளை நம்முடைய வீட்டுக்கு அழைத்திருந்தாலும் ஒருவேளை சில பிரச்சனைகள் நம்முடைய வாழ்வில் கடந்து வரலாம்.
So what is the better of taking Mother Mary to our home?
ஆனால் எதுதான் சிறந்த பகுதி? அன்னை மரியாளை வீட்டுக்கு அழைத்து செல்வதா?
We find that <clears throat> in the Gospel of John, when there was a difficulty in the marriage at Cana, she was the first to recognize.
யோவான் நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கின்றோம். அந்த கானாவூரில் குடும்பத்தில் அந்த பிரச்சனை உருவாகும் பொழுது அன்னை மரியாள் தான் அந்த பிரச்சனையை முதல் முறையாக உணர்ந்து கொண்டவள்.
So even if some problems happen in our family, Mother Mary will recognize even before us.
பிரியமானவர்களே, நம்முடைய குடும்ப வாழ்விலும் பிரச்சனைகள் கடந்து வரும் பொழுது முதல் முறையாக அந்த பிரச்சனத்தை கண்டுணருகின்றவள் அன்னை மரியாள் தான்.
So let us be faithful children of our mother.
பிரியமானவர்களே, அன்னை மரியாளின் செல்ல பிள்ளைகளாக நாம் மாறுவோம்.
So let us pray.
நாம் ஒன்று சேர்ந்து ஜெபிப்போம்.
Mother Mary,
அன்னை மரியாளே,
we submit ourselves to be your faithful children.
நம்பிக்கையின் பிள்ளைகளாக உம் பாதத்தில் எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கின்றேன்.
Make us dear children of our God.
தேவ தந்தையின் பிள்ளைகளாக, செல்ல பிள்ளைகளாக எங்களை நீ ஏற்றுக்கொள்ளும்.
Help us the grace to do the will of your Son.
மகனின் எண்ணத்தை புரிந்து செயல்படக்கூடிய கிருபையையும் ஆற்றலையும் எங்களுக்கு நீ தாரும்.
Once again, let us seek the intercession of Mother Mary and pray. Hail Mary.
ஒரு முறை கூடி அன்னையின் பரிந்துரை நாடி கரங்களை குவித்து நாம் சேர்ந்து ஜெபிப்போம். அருள் நிறைந்த மரியே வாழ்க.
ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே.
உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாய், பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும்.
ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக.
போல இப்பொழுதும் எங்கள்